அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ரவிச்சந்திரனின் இல்லத்தில் அதிகாரிகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக சோதனை நடத்தி வருகின்றனர். கடந்த இரு தினங்களுக்கு முன்னதாக தமிழக அமைச்சர் KN நேருவின் சகோதரர்கள் ரவிச்சந்திரன், மணிவண்ணன், KN நேருவின் மகனும் பெரம்பலூர் தொகுதி திமுக எம்பியுமான அருண் ஆகியோரை குறிவைத்து அதிரடி சோதனையில் அமலாக்கத்துறை இறங்கியது. இவர்களுக்கு சொந்தமான சென்னை, திருச்சி, கோவை மற்றும் பெரம்பலூர் உள்ளிட்ட இடங்களில் இருக்கும் வீடுகள் ஆகியவற்றில் சோதனை மேற்கொண்டு வந்தனர். இந்த சோதனையானது முழுக்க முழுக்க அமைச்சர் நேருவை குறிவைத்து நடப்பதாகவும் அவரது சகோதரர் மூலமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் காய் நகர்த்துவதாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் உள்ள ரவிச்சந்திரனின் வீடு, அலுவலகங்களில் சோதனை நடத்தப்பட்டது. அங்கிருந்து சில முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நேற்று இரண்டாவது நாளாக நேருவின் சகோதரர் வீட்டில் சோதனை மேற்கொண்ட நிலையில் பல முக்கிய ஆவணங்கள் கிடைத்த நிலையில் உடனடியாக நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்ற அதிகாரிகள் கிட்டத்தட்ட 5 மணி நேரமாக ரவிச்சந்திரனிடம் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். விசாரணையில் நேருவின் சகோதரர் மற்றும் அதிகாரிகள் மட்டுமே இருந்ததாகவும் நிறுவனம் தொடங்க வங்கியில் வாங்கிய கடனை முறைகேடாக பயன்படுத்தியது பற்றி கேள்வி எழுப்பினர். ரவிச்சந்திரன் 3 போலி நிறுவனங்களை தொடங்கியதும் ட்ரூ டவுன் என்ற கம்பெனியுடன் பல விதங்களில் தொடர்பில் இருந்ததையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இது பற்றி அவரிடம் கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்கப்பட்டது. விசாரணைக்கு பிறகு காரில் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் இன்று மூன்றாவது நாளாக ரவிச்சந்திரன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை ஆரியபுரத்தில் உள்ள ரவிச்சந்திரன் இல்லத்தில் அமலாக்கத்துறை மூன்றாவது நாளாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கோட்டூர்புரத்தில் உள்ள TVH நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகின்றனர். அடையாறு காந்தி நகரில் TVH நிறுவனத்தின் இயக்குநர் ரமேஷ் என்பவரது வீட்டிலும் ED சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மூன்றாவது நாளாக தொடரும் சோதனை மற்றும் நேற்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் சகோதரரிடம் நடத்தப்பட்ட விசாரணை குறித்து எல்லாம் ஸ்டாலினை சந்தித்து நேரு கூறியதாகவும், இந்த விஷயத்தை கேட்ட ஸ்டாலின் பொறுமையாக இருங்கள், சட்டப்படி மேற்கொள்வோம், உறுதுணையாக இருங்கள் என கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் anbilmahesh இந்த ரெய்டு குறித்து மிகவும் மகிழ்ச்சியில் உள்ளாராம். அதாவது திருச்சியில் இருவரும் அன்பில் ஒரு பக்கமும் நேரு ஒரு பக்கமும் கைக்குள் வைத்து வந்தனர். இருவரும் இடையே மறைமுக மோதல் இருந்து வந்தது. தற்போது அன்பில் செல்வாக்கு உயர்ந்திருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.